கதிர் ரொம்ப கோவமாக இருக்காங்க போல, பேசுவாங்களான்னு கூட தெரியலையே. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை? ஏன் கடவுளே என்னை மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுத்துற? கதிர் ப்ளீஸ் கதிர், என்கிட்ட பேசுங்க. ஏன் கதிர் என்ன பார்த்தாலே கோவப்படுறீங்க?
இங்க பாரு மலரு, தயவு செஞ்சு போயிரு. ஏகப்பட்ட கோவத்துல இருக்கேன். நீயும் ஏதாவது வாங்கி கட்டிட்டு போயிடாத. போ இங்கிருந்து.
என்ன பண்ணாலும் கடைசியில் நான் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கேன், அப்படிதானே? என்னோட தப்பு என்ன இருக்கு? எங்கள் அப்பா இப்படி பேசுறேன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்களுக்கு எப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க.
இங்க பாரு மலரு, நடக்கிற எதுவுமே நமக்கு சாதகமா இல்லை. எல்லாமே நமக்கு எதிராக தான் இருக்கு. எனக்கே புரிய மாட்டேங்குது நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு. இதுல உங்க அப்பா வேற.
இல்லைங்க, நேற்றுலேருந்து எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி சரியாக என்கிட்ட பேசுறதும் இல்லை, என்னை திட்டிகிட்டே தான் இருக்காங்க. நைட்டு நான் தான் சமையல் பண்ணேன். எல்லா வேலையும் முடிக்கவே நைட்டு 11 மணி ஆயிடுச்சு. அப்புறம் எங்கே கிளாஸ் எடுக்க ப்ரிப்பேர் பண்ணுறது? அதையுமே நான் பண்ணல. இன்னைக்கு கூட மேம் கிட்ட நல்லா திட்டு வாங்க போகிறேன், அது எனக்கு நல்லா தெரியுது.
ஏன் படிக்காம என்ன பண்ணிட்டு இருந்த?
அதான் சொல்கிறேனே, எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை வேலை செய்ய சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எதுவுமே சரியில்லை, குத்தி குத்தி காட்டி பேசுகிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க. இன்னைக்கு காலேஜுக்கே வரணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் அப்பா திடீர்னு பார்த்தா என் கூட வந்துட்டாரு. எனக்கே தெரிய மாட்டேங்குது என்ன நடக்குதுன்னு.
ஒருவேளை நம்ம பேசினதுக்கு இது யாராவது பார்த்துட்டு போய் உங்க அம்மா அப்பாட்ட சொல்லியிருப்பாங்களோ?
தெரிலங்க. ஆனால் இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இவ்வளோ கோவப்படுறாங்க. எங்கள் அப்பா இன்னைக்கு அவன் சொல்கிறத நம்புறாரு, நான் சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாரு. என்னதான் நான் பண்ணுறது?
சரி விடு, நீ ஃபீல் பண்ணாத. கிளாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணல இல்லை, போ போய் பண்ணு.
என்னால் முடியல, எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியலங்க.
இங்க பாருடி, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. அது வேற இது வேற. அதை ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு இப்போ நீ என்ன பண்ணணுமோ அதை மட்டும் யோசி. சும்மா எப்ப பாரு எதையாவது மண்டையில போட்டு யோசிச்சுட்டே இருக்காத. நடக்கிறது எதா இருந்தாலும் உன் கூட நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். என்னையாவது நம்புறியா இல்லையா?
சச்சா, உங்களை நம்பாம நான் இருப்பேனா? இப்போதைக்கு நீங்கள் மட்டும்தான் என் உலகன்ட்டு நான் இருக்கேன். எங்கள் அம்மா அப்பா கூட நான் ரெண்டாம் பட்சமாக தாங்க நினைக்கிறேன். அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க.
சரி விடு மலரு, நீ போ கிளாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணு. கண்ணை தொடச்சிட்டு போ. யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க. போ.
சரிங்க, நான் போகிறேன். போய் கிளாஸ் எடுக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
இந்த பாருடி, என்ன நடந்தாலும் சரி உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இரு. எப்பயும் உன் கூட நான் இருப்பேன், புரிஞ்சுதா?
இது போதும். இந்த ஒரு வார்த்தைக்காக நான் என்ன வேணாலும் தாங்கிக்குவேன். இது போதுங்க.
சரி போ, வரேன்.
ம்.
முதல்ல அந்த பொறுக்கிக்கு ஒரு முடிவு கட்டணும். அதுக்கப்புறம் தான் இவங்க அம்மா அப்பாவை சமாளிக்கணும். என்ன பண்ணலாம் அவனை? ஆனால் அவனை இப்படியே விடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து பேசுறான். எவ்வளோ தைரியம் இருந்தால் அவங்க அப்பா கிட்ட போய் பொண்ணு கேட்பான். ஃப்ராடு ஃப்ராடு இருக்கும் உனக்கு. கண்டுபிடிக்கிறேன்டா என்ன ஏதுன்ட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா அப்புறம் கொண்டு போய் நிறுத்துறாங்க முன்னாடி. டேய் மாப்பிள்ள கதிரு, வா மாப்பிள்ள.
வர்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன நீயும் மலரும் ஏதோ கத்திட்டு கிடந்தீங்க, நானும் அங்கிருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னாச்சு, வழக்கம் போல மறுபடி சண்டை போட்டீங்களா? இல்லடா, சண்டையெல்லாம் போடல. அப்புறம் அப்படி கத்திட்டு கோவப்பட்டுட்டு இருந்தா? ஏன்டா எப்ப வர அந்த பிள்ளைய திட்டிக்கிட்டே தான் இருப்பியா? பாவம்டா அந்த பிள்ளை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். இப்ப பாரு, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ ஏதோ நல்லா சமாளிக்கிறேன்னு. எதுக்கு சண்டை போட்டுருந்தீங்க? இல்லை மச்சி, சண்டை எல்லாம் போடல. இன்னைக்கு கிளாஸ் எடுக்கணும்ல, ப்ரிப்பேர் பண்ணவே இல்லையா, அதுக்கு தான் திட்டிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லடா. சரி, சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டிகிட்டே இருக்காத. பாருடா, புதுசா என்ன கரிசனம் பொங்குது? இல்லடா கதிர், இந்த எட்டுக்கு என்னமோ அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. பாவம், என்னமோ ஒரு பிரச்சனை போனால் அதுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. உன்னை தான் நம்பி இருக்கிறா, நல்லபடியாக பார்த்துக்கோ. இவன் வேற ஆரம்பிச்சிட்டியா? என்னை விட உனக்கு தான் நல்லா தெரியும், நீயே புரிஞ்சு நடந்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான் அதுக்கு தான் திட்டினேன், வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. வா நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். சரி மச்சி, சரி வா உள்ள போகலாம். ஆ, இந்த பணத்தை கொண்டு போய் மூஞ்சில வீசிட்டு இன்னைக்கு என் மனசுல உள்ள அத்தனைகளையும் இந்த அம்மாவை பத்தி கேட்காம விட போறதில்ல. எப்ப பாரு என்ன பார்த்தா இந்த அம்மாவுக்கு இலக்காரமா தானே தோணுது. பணம் இல்லாதவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு நினப்பு இருக்கு இன்னைக்கு. என்னடி அடுத்து என்ன பண்ணான்னு யோசிச்சுட்டு இருக்காவ?
ஏங்க நான் உண்டு என் ஆளை உண்டுன்னு தானே இருக்கேன், என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க?
ஆமா, இந்நேரம் எதையாவது யோசிச்சு வச்சிருப்பி, அதை தான் கேட்கறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஏன் ரகு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தில, அதுக்குள்ள எங்க போன நீ?
நான் தான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, அப்புறம் என்னம்மா சும்மா வா வானா வேலையை விட்டுட்டெல்லாம் வர முடியாது.
அப்புறம் எதுக்குடா அந்த பிள்ளை கூட சுத்திட்டு இருந்தா? அவ யாரு முதல்ல?
அம்மா பாருங்க, மரியாதையா பேசுங்க. ஒருத்தங்க இல்லைன்னாலும் இருந்தாலும் அவங்கள மரியாதையா ட்ரீட் பண்ண ஃபர்ஸ்ட் கத்துக்காங்க. என்னதான் நீங்க பழகுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
பாரு ரகு, எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு கிளாஸ் எடுக்காத.
ஆமா தெரியுது உங்களுக்கு, அப்படியே இரிட்டேட் பண்ணிக்கிட்டு.
எல்லாத்துக்கும் என்னை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
நீ ஒழுங்கா இருந்தா எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க. நீ இப்படி இருக்கிற இந்த லட்சணத்துல இருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாரும் உங்ககிட்ட அப்படிதான் நடந்துக்குவாங்க.
சொல்லு ரகு, உன் கூட வந்தவ யாரு? அவ கூட நீ எதுக்கு சுத்திட்டு இருக்க?
பாருங்கம்மா, அவ என்னோட ஃப்ரெண்டு, சும்மா அவ இவன் பேசுற வேலையில வச்சுக்காதீங்க, புரிஞ்சுதா?
வெறும் ஃப்ரெண்டு தானே, அந்த லிமிட்டோட இருந்துக்கோ.
நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் எனக்கு சொல்லித் தர வேண்டாம். முதல்ல இந்த வீட்டில் இருக்குதுங்களே அதுங்க கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுங்க யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு.
சரி பாரு ரகு, நாளை கழிச்சு உனக்கு நிச்சயதார்த்தம், உன் இஷ்டத்துக்கெல்லாம் எதுவும் பண்ணிட்டு இருக்காத.
நிச்சயதார்த்தம் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க.
என்ன ரகு இதெல்லாம்? ஏங்க நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களா? உம்பாட்டுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு இருக்கான்.
ஆமாடி, அவன் பேசுனது எந்த தப்பும் இல்லை. உனக்கு விருப்பமே இல்லை கல்யாணத்தை பண்ணி வைக்க நானே ஒத்துக்க மாட்டேன். இதுல அவன் எப்படி ஒத்துக்குவான்?
பையன் தப்பு பண்ணா கண்டிக்கணும், இப்படி அவன் கூட சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? என்னதான் நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
நீ முதல்ல ஒழுங்கா நடந்துக்கோ, மற்றவங்களை அப்புறமா சொல்லுவியான். உன் முகத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு மொத்த முகத்தை காலுக்கு தொலை. வந்துட்டா பெரிய விளாட்டம்
இருக்குதுங்க, உங்களுக்கு தனியாக கச்சேரி இருக்குது. நான் இல்லாத போது என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு இப்போதானே நல்லா தெரியுது. உங்களை வாட்ச் பண்ணவே வீட்டில் ஒரு கேமரா இருக்கணும் போல.
இங்க பாரு வானதி, வாயை முடிக்கிட்டு இருந்துரு. எனக்கு வர கோவத்துல ஏதாவது சொல்லிட போறேன்.
ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்க. யார் வேண்டானா? முதல்ல அந்த வேலைக்காரன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. பணத்தை வாங்கிட்டு வராம போனவன் போயே தொலைஞ்சிட்டான் போல. அப்படியே ஓடிட்டானே என்னமோ காசை வாங்கிட்டு.
நிறுத்துங்கம்மா முதல்ல. காசை வாங்கிட்டு ஒண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
அவசியம் இருக்காது. ஏன் இருக்காது? காசு ஒன்னா அப்படி பேச வைக்குது.
போது நிறுத்துங்கம்மா. சும்மா நானும் பொறுமையா இருக்க பொறுமையா இருக்கேன்னா என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்கீங்க நீங்க. சுப்பு ஐயா, தப்பா எடுத்துக்காதீங்க. இவ்வளோ நாள் பொறுமையா இருந்தேன்னா என் மேல தப்பு இருந்தது, அதை நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்ப என் மேல எந்த விதமான தப்பு இல்லை. அநியாயமா என் மேல படிப்படுற முன்னாடி என்னால அமைதியா இருக்க முடியாதுயா.
சபாஷ் சபாஷ் சுபே, இன்னைக்கு தான்ப்பா உன்னோட முகத்தை காட்ட நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பேசு பேசு, என்னதான் பேசுறேன்னு நானும் பார்க்கறேன்.
அண்ணே, ஏண்ணே இவ்வளோ கோவப்படுறீங்க? தம்பி, தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க மேலேயே ஐயா மேலேயே எனக்கு ஒரு மரியாதை இருக்கு. என்னைக்கு நான் அதை மீற மாட்டேன், கெடுத்துக்கவும் மாட்டேன். ஆனா நிக்கிறவங்களே வானதி அம்மா.
ஓ பாடுறா, என்னையே பேர் சொல்லி கூப்பிடுற.
இந்தாங்க ஐயா கொடுத்த காசு 20,000 இதுல இருக்கு, வாங்கிக்கங்க உங்களோட காசை.
இப்போ உனக்கு இவ்வளோ ரோசம் வருதே, எனக்கு தெரியாம காசு வாங்கும் இந்த ரோசம் எங்க போச்சு?
ஆமாம்மா, இந்த ரோசம் இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடியே வந்திருக்கணும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்க, அதை ஒன்றும் இல்லாதவங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் பொறுமையா பொறுமையா இருந்த பாத்தீங்களா, அதனாலதான் இந்த பேச்சு தான் என்னை இங்க கொண்டாந்து நிறுத்திருக்கு.
காசுக்கு வக்கலைனாலும் உனக்கு வாய் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆமாம்மா, ஆமா, நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா காசு இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக திருடுவாங்கன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, உங்க கேவலமான புத்தி. அதுதான் இந்த பணக்காரங்களோட புத்தி. சுப்பு, நீங்க இவ்வளோ கோவம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை, நான் பேசிக்கிறேன். இல்லையா, இதுக்கு மேலே நான் பொறுமையா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்ப எனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இதுல எதுவுமே இல்லைன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லை, நானும் சோத்துல உப்பு போட்டு தான் ஏன் திங்கிறேன், சும்மா ஒன்றும் இல்லை.
என்ன சுப்பு, வார்த்தையெல்லாம் ரொம்ப நீளுது.
அன்னைக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியல. ஏன் தெரியுமா விழுந்தேன்? ஏதோ இந்த வேலையில தான் என் வீட்டில் என் பொண்டாட்டிக்குள்ள கஞ்சி குடிக்கிறாங்கன்னு. ஆனா இன்னைக்கு நான் பொறுமையா இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க பணக்கார திமிரில் ஆடுறீங்களா, அதை ஒடுக்கறதுக்கு தான். அண்ணே விடு ரகு, அவரு பேசிட்டோம். இன்னைக்காவது அவர் மனசுல உள்ள எல்லாத்தையும் கொட்டுட்டோம். விடு, நீ எதுவும் பேசாத. சரிங்கப்பா.
உன்னெல்லாம் நான் இந்த வீட்டில் வேலைக்கு வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் உனக்கு வாய் ரொம்ப நீளுது. இனிமே உன்னை இந்த வீட்டில் நான் வேலைக்கு வச்சிருக்க மாட்டேன்.
அப்படி வேலைக்கு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு ஒன்றும் இல்லை வானதி.
எவ்வளோ திமிரு இருந்தா என்னோட பேரை சொல்லி கூப்பிடுவேன்.
அப்படிதான் கூப்பிடுவேன். இவ்வளோ நாள் நான் அந்த வீட்டில் வேலை செஞ்சேன், அதுக்கோசரம் அம்மானு மரியாதையா கூப்பிட்டேன். ஆனா இப்ப சொல்றேன், இந்த வீட்டில் இனிமே ஒரு செகண்ட் கூட வேலைக்காரனாவும் வேலை செய்யவும் எனக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லை. புரிஞ்சுதா வானதி? இத்தோட உனக்கு எனக்கும் இருக்கிற மொத்தமும் முடிஞ்சுது.
ஏன் அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் இப்படி நின்று பார்த்துட்டு இருக்கீங்களே.
இவ்வளோ நாள் நீ பேசின எல்லாத்தையும் நாங்க பார்த்தோம்ல, இப்ப அவரு பேசிட்டுண்டி, எந்த ஒரு தப்பு இல்லை. உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னும் வேணும். திமிரு பிடிச்சாவல ஏதோ நம்மளால முடியாததை இவர் அது பண்றாரு, பேசட்டும்.
இவ்வளோ பேசுறிய, இப்போ உனக்கு இவ்வளோ ரோஷம் வருதுல்ல? ஆ, அப்போ எதுக்கியா எனக்கு தெரியாம பணத்தை வாங்கிட்டு போனேன்? அப்போ எங்கே போச்சான்?
பாருங்க, நீங்க பேசுனீங்கன்னா பதில் பதில் நான் பேசினா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். பணத்தை வாங்க பணத்தை வாங்கன்னு சொல்றீங்களே, பணத்தை கேட்காமயே தரணும்னு ஏன் உங்களுக்கு தந்தாதான்? நான் செஞ்ச சம்பளத்தை தானே கேட்கறேன், இல்ல சும்மா இருந்துட்டு கேட்கறேனா? என்னமோ இந்த பேச்சு பேசுறீங்க.
அப்படியா பேசுவேன்? என் வீட்டில் வேலை செஞ்சா நான் அப்படி தான் பேசுவேன்.
அப்படி ஒன்றும் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
ஏன் சொல்ல மாட்டேன்? எல்லாம் என் பையனும் என் வீட்டுக்காரர் கொடுக்குற இடம் தான் இன்னைக்கு நீ பேசுகிற எல்லா காரணம்.
இந்த பணம் இருக்குங்கிற திமிரில் தானே என்னை ஒவ்வொரு டைமும் அவமானப்படுத்தும் போது நான் பொறுமையா இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் பொறுமையா இருக்கவும் மாட்டேன், என்னை அவமானப்படுறத நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். ஏன் தெரியுமா? இந்த கேவலமான காசு என்கிட்ட இருக்கும்போது தானே நீங்க இந்த பேச்சு பேசுறீங்க. இந்த காசே எனக்கு தேவையில்லை.
என்ன திமிரு உனக்கு? ஆ, வரட்டும், அந்த போலீஸே உன்னை பிடிச்சி கொடுக்குறேன்.
இங்க பாரு வானதி, போலீஸை பிடிச்சி கொடுக்க வேண்டியது என்ன இல்லை, உண்மைதான். இன்னைக்கு தான் ஒரு பாயிண்டா பேசுறாரு. பேசுங்கண்ணா, எல்லாத்தையும் பேசுங்க. எங்க அம்மாக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கினா தான் அறிவு வரும்.
என்ன இது போலீஸை பிடிச்சி கொடுக்கணும்?
ஏன்னு கேக்குறீங்களே, ஏன்னு உங்களுக்கு தெரியாதா?
என்ன தெரியாதானா? என்ன சொல்ற நீ?
ஆமா, வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் கூட மரியாதையா நடத்த தெரியாத உங்களை தான் போலீஸை பிடிச்சி கொடுக்கணும். இப்படி பார்த்தா அந்த போலீஸ் கிட்ட நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். சுப்பண்ண போதுண்ணே, விடுங்க. இந்த அறிவு கட்ட ஜென்மத்துக்கிட்ட நீங்க பேசி உங்க தகுதியை நீங்களே இறக்கிக்காதீங்க. இன்னைக்கு மேல நான் பாத்துக்கிறேன் அவளை.
இவனை நான் சும்மாவே விட மாட்டேங்க.
போதும், உங்க பணத்தை வாங்குங்க, நான் கிளம்புறேன். சுப்பு, போலீஸ் எல்லாத்தையும் தான் விசாரிக்கணும்னு சொன்னாங்க. நீங்க போகாதீங்க, இங்கே இருங்க.
ஆமா ஆமா, போலீஸ் வந்தா இவனை விசாரிச்சாதான் உண்மை என்னன்னு தெரியும்.
நான் எங்கேயும் போக மாட்டேன், ஏன்னா எந்த தப்பும் நான் பண்ணல. அப்படி பார்த்தா போலீஸ் இங்க இருக்க எல்லாத்தையும் தான் விசாரிப்பாங்க. அப்ப தெரியும் உண்மையிலுமே யார் திருடினாங்கன்னு.
அதையும் தான் பார்க்கலாமே. நீ தான் திருடுன்னு நான் அடிச்சு சொல்றேன். ஆளை வச்சு திருடினது நீ தான், நீ தான், நீ தான்.
போதுமா, நிறுத்துங்க. சும்மா பேசிக்கிட்டே இருக்காதீங்க. அவர் மேல எந்த தப்பும் இல்லை. நீங்க கேட்ட பணத்தை அவர் கொண்டு வந்துட்டாரு. வாங்கிட்டு தயவு செஞ்சு அமைதியா இருங்க.
முதல்ல அந்த பணத்தை கொடு.
வாங்கிக்கோங்க உங்களோட காசை.
வாங்கிட்டு போன காசு மொத்தமும் இதில் தான் இருக்கா, இல்லை ஏதாவது எடுத்தியா?
இங்க பாருங்க, அந்த மாதிரி கேவலமான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. உங்க காசு அப்படியே நான் கொண்டாந்து கொடுத்துட்டேன். சந்தேகம்னா எண்ணி பார்த்துக்காங்க. சுப்பு, அதெல்லாம் தேவையில்லை சுப்பு. இந்த அறிவு கட்ட ஜென்மத்துக்கு வேணா காசு மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். எனக்கு அப்படி இல்லை. உங்க மேலையும் இந்த காசு மேலையும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஐயா, நான் கிளம்புறேன் ஐயா. இல்லை சுப்பு, போலீஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அவர் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் விசாரிக்கணும்னாரு.
ஆமா ஆமா, இங்கேருந்து யாரும் வெளியே போகக்கூடாது. அப்பதான் உண்மையான திருடன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
உண்மையான திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் எங்கேயும் போகலையா. யாரு தான் அந்த திருடனே நானும் பாக்குறேன். அப்பதான் அவனையும் நாலு கேள்வி நாக்கு பிடுக்கிற மாதிரி கேட்க முடியும். சரி சுப்பு, வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க. சரிங்க ஐயா.
என்னடி ரம்யா, வீட்டே ஆச்சரியமாக பார்க்குற? இல்லைம்மா, அந்த வீட்டை விட இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்கு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன் ரம்யா, மனசில் ஒன்றும் வெளியே ஒன்றும் பேசுகிற? இங்கே உன்னால் இருக்க முடியும்னு நம்பிக்கை இருக்கா? ஏம்மா முடியாது, என்னால் இருக்க முடியும். ரம்யா, அம்மா சொல்கிறதுன்னு தப்பாக எடுத்துக்காத. நீ ரொம்ப கோவத்தில் தப்பான முடிவு எடுத்துட்டியோன்னு எனக்கு தோணுது. அம்மா, இப்போதான் நான் தெளிவாக இருக்கேன். தயவு செஞ்சு நீங்கள் என்ன குழப்பாதீங்க. எனக்கு என்ன மோடி, நீ சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். நீ சந்தோஷமாக இருக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனால் மனசு விட்டுறாதம்மா ரம்யா. அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். நீங்கள் என்ன நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. சரிடி, சரி வா, வீட்டுக்குள்ளே போவோம். ம், ஓகேம்மா.
ச்சே, பாவம் மலர், வீட்டில் சரியாக படிக்க முடியாமல் இங்கே வந்து படிக்கிறா. அவளுக்கு வீட்லேயும் நிம்மதி இல்லை, காலேஜ்லேயும் நிம்மதி இல்லை, எல்லா பக்கமும் அவளுக்கு தான் பிரச்சனை. நினைச்சாலே கஷ்டமாக இருக்குது. என் கண்ணு முன்னாடி அவள் கஷ்டப்படுறாளே, எப்படி தான் இதெல்லாம் நான் சரி பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒன்று, மலருக்கு நாம தான் துணையாக இருக்கணும். டேய் மாப்பிள்ள, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டு இருக்க, மனசுக்குள்ளேயே பேசுடா.
எப்படியோ கிளாஸ் எடுக்க தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். மேம் வந்து கேட்டாங்கன்னா கிளாஸ் எடுத்துடணும். இன்றைக்கி இதை நம்ம பண்ணல, மேம் கண்டிப்பாக நம்ம மேலே தப்பான எண்ணத்தில் தான் இருப்பாங்க. எப்படியாவது எடுத்துடணும். இனிமேல் வீட்டில் படிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு காலேஜில் டைம் கிடைக்கும் போது தான் படிச்சுக்கணும் போல். அம்மா அப்பா இனிமேல் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இனிமேல் அவங்கள நினச்சி கவலைப்படுற விட நம்ம ஃப்யூச்சருக்கு என்னவோ அதை தான் நம்ம பார்க்கணும். தேவையில்லாத நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி ஒரு பிரச்சனையும் இல்லை. மலரே, உன் வாழ்க்கை உன் கையில், நீ காப்பாற்றிக்கிறதும் கோட்டை வர்றதும் உன் கையில் தான் இருக்குது. விட்டுறாதடி. என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாளா? தைரியமாக காலேஜுக்கு வந்திருக்கா? நான் நினச்சேன் நீ காலேஜுக்கு வரமாட்டான்னு. ஓஹோ, எப்படி உன்னை மேம் கிட்ட மாட்டி விடுறேன்னு பாரு. ஹாய் கதிர், எப்படி இருக்கீங்க?
ஹாய்ங்க, நேற்று தானே பார்த்தோம், எப்படி இருக்கேன்னு கேட்குறீங்க?
சும்மாதான், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கேட்டேன்.
நேற்று எப்படி இருந்தேனோ அப்படியே தாங்க இன்னைக்கு இருக்கேன்.
Nice comedy.
எனக்கு கொஞ்சம் படிக்கிறது இருக்குது, ஸோ ப்ளீஸ் நீங்கள் உங்கள் இடத்துக்கு போக முடியுமா?
ம், சொல்லாமல் சொல்கிறீங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கன்னு.
அச்சா, அப்படியெல்லாம் சொல்லாங்க, கொஞ்சம் படிக்கிறது இருக்குது, ப்ரிப்பேர் பண்ண அதான்.
ம் ம், ஓகே ஓகே, நான் எதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, படிங்க.
தேங்க்ஸுங்க.
என்ன வர வர இவனும் நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ம், பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம இடத்துக்கு போவோம், மேம் வேறு வரப்போகிறாங்க.